DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானுடைய அவதாரத்திற்கு காரணமான திருத்தலத்தை நேற்றுக்கு பார்த்தோம். அந்த ஊர் பேர் கஞ்சா நகரம்னு பேர். காஞ்சன நகரம்னு இருந்தது, கஞ்சா நகரம்னு மருவியாச்சு. கஞ்சா நகரம்னா பொன் நகரம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து ஜோதி பிழம்பு வந்த காரணத்தினால காத்திர சுந்தரேஸ்வரர்னு பேர். அதனால் கஞ்சா நகரம்னு இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். முருகப்பெருமான் அவதாரத்திற்கும் கார்த்திகை பெண்கள் தொடர்புக்கும் இந்த ஊர் தான் காரணம்னு நம்ம பார்த்தோம். கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமான வளர்த்தார்கள். நன்றி கடனாக அவர்களை கௌரவிக்கும் விதமாக மேக மேலே என்ன பண்ணுறாங்க, அந்த நட்சத்திர கூட்டத்தில் கார்த்திகை நட்சத்திரமாக இந்த ஆறு பேருக்கும் ஒரு அந்தஸ்தை கொடுக்கிறார் சிவபெருமான், இல்லையா? பார்த்தோம். இந்த ஆறு பேருக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? அஷ்டமா சித்திகள் நமக்கு கிடைக்கணும், சிவபெருமான்கிட்ட நம்ம கேட்கணும், அவர்கிட்ட உபதேசம் வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்க. பார்வதி தேவிக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்கள், பார்வதிக்கு பணிவிடை செய்கிறாங்க. அஷ்டமா சித்தி வேணும். என்ன பண்ணுறாங்க? சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கெல்லாம் அஷ்டமா சித்தி நீங்கள் கொடுக்கணும். அஷ்டமா சித்தின்னா அஷ்டம்னா எட்டுன்னு அர்த்தம். எட்டு விதமான சித்திகள். இதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாது. அனிமா அப்படின்னு ஒன்று உண்டு. அனிமான்னா அணு இருக்குது பார்த்தீங்களா, ஆட்டம், அணு. அணுங்கிறது இத்தினோண்டு, ரொம்ப இத்தினோண்டு இருக்கும். அதுபோல் நம்ம மாறிக்க முடியும். திடீர்னு நினச்சா நம்ம இவ்வளவு பெரிய உருவத்தை அணுவை போல மாற முடியும். அதுக்கு பேர் அனிமான்னு பேர். இப்படி பார்த்தீங்கன்னா அனிமா மகிமான்னு ஒன்று இருக்குது. அனிமா மகிமா லகிமா அப்படின்னு போகும், எட்டு போகும். மகிமான்னா இப்போ இந்த உருவத்தை திடீர்னு ஒரு பெரிய இமயமலை போல மாற்ற முடியும், ஒரு பெரிய உருவத்தை இருக்க முடியும். அதுக்கு பேர் மகிமான்னு பேர். அடுத்து இன்னொன்று இருக்குது, லகுமான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த உடம்பை காற்றை விட மெல்லிசா தக்கையா யாருக்கும் தெரியாமல் மாற்றிக்கொள்ள முடியும்.
இது இந்த இதுதான் அஷ்டமா சித்தின்னு பேர். இதெல்லாம் சப்த ரிஷிகளுக்கு கிடைச்சது, மகான்களுக்கு கிடைச்சது, ஆஞ்சநேயருக்கு கிடைச்சது, பலருக்கு கிடைச்சது. இந்த கார்த்திகை பெண்களுக்கு இந்த சித்திகள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இந்த கார்த்திகை பெண்கள் சிவபெருமான்கிட்ட கேட்கிறாங்க, பார்வதி தேவியோட ஆசீர்வாதத்தோட. என்ன பண்ணுறாங்க, கேட்ட உடனே அம்பாள் சொல்லிட்டாங்களா, தேவி சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்கிற, தேவிகிட்ட கேட்கிறார். இல்லை இல்லை நான் சொல்லிட்டேன், கொடுக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான்கிட்ட ஏன் கேட்குறாங்கன்னா, அவங்க குழந்தைய வளர்த்தாங்க, முருகப்பெருமானை வளர்த்தாங்க. யார்? கார்த்திகை பெண்கள். வளர்த்த காரணத்தினால நாம் என்ன கேட்டாலும் இவர் கொடுத்துடுவார், அருளி விடுவாருங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கிறப்ப எப்படி இருக்கணும்? இப்போ நம்ம யார்கிட்டையான ஒரு யாச்சகம் கேட்கிறோம், ஒரு உதவி கேட்கிறோம் அப்படின்னா அவர்கிட்ட நம்ம பணிஞ்சு போகணும், மரியாதையாக பேசணும், ஒரு மரியாதை கொடுக்கணும். ஆனால் இங்கே சிவபெருமான்கிட்ட கேட்கிறப்ப இந்த அஷ்டமா சித்திகளை பற்றி சிவபெருமான் சொல்கிற போது இந்த ஆறு பேரும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தாங்களாம், எங்கேயோ வேடிக்கை பார்த்தாங்களாம். எப்படி இருக்கும் சிவபெருமானுக்கு? சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுச்சு. ஒரு மிகப்பெரிய கலையை, மிகப்பெரிய சித்திய ஒரு உபதேசமாக உங்களுக்கு நான் வழங்குகிற போது அதை பெற்றுக்கொள்கிற தகுதி உங்களுக்கு இல்லை, நீங்கள் ஏதோ கவனத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கோபத்தோடு என்ன பண்றாராம் அப்படின்னா, இந்த ஆறு பேரையும் கற்பாறைகளாக மாறிவிடும்படி சபிக்கிறார். சாபம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சாபம் எந்த ஒரு காலத்திலும் பிறருடைய சாபத்தை நம்ம வாங்கக்கூடாது. ஏன் பிறருடைய சாபத்தை நம்ம வாங்குறோம் அப்படின்னா நமது ஆசைகள் காரணம். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன் சாபம் நமக்கு கிடைக்குது? நமது ஆசைகள், நமது பேராசைகள், மற்றவர்களை ஏமாற்ற வேண்டும் என்கிற நினைப்பு, இதுதான் நமக்கு சாபமாக கிடைக்கும். அடுத்தவன் சொத்தை நம்ம அபகரிக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா அந்த சொத்துக்கு உடையவர் நமக்கு சாபம் விடுவார் இல்லையா? ஏண்டா படுபாவி, உன்னோட சொத்தை நீ அனுபவிக்காம நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை நீ எடுத்துக்கலான்னு பார்க்கறிய, நீ நாசமா போவ. அதுதான் சாபம். ஆக எங்கிருந்து வருகிறது? ஆசையிலிருந்து சாபம் வருகிறது. இவங்களுக்கு என்ன ஆசை? அஷ்டமா சித்தி கிடைக்கணும், அதான் ஆசை. ஆனால் பாருங்க, அதில் கவனக்குறைவு ஏற்படுகிறது. அதனால் சிவபெருமான் சாபத்தை கொடுத்துட்டார். கற்பாறைகளாக மாற வேண்டும் அப்படிங்கிறார். எந்த இடத்துல? சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூரில் இருந்து சுமார் ஆறு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பட்டமங்கை அப்படிங்கிற ஊர். மங்கைங்கிறது இந்த கார்த்திகை பெண்களை கூட குறிக்கக்கூடியதுன்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த ஊரில் கற்பாறைகளாக நீங்கள் மாற வேண்டும், சாபத்தை கொடுத்துட்டார்.
ஒரு சாபம் கிடைச்ச பிறகுதான் நம்ம அதை பற்றி யோசிப்போம். சொல்லுவாங்க இல்லையா, கெட்ட பின் தான் ஞானம்னு சொல்லுவோம். கெட்ட பின் தான் ஞானம். ஒரு அடி வாங்கின பிறகுதான் ஐயோயோ இதை நம்ம பண்ணியிருக்க வேண்டாமோ, நம்ம இந்த வழியில் போயிருக்க வேண்டாமோ, அப்புறம்தான் நமக்கு தோணும். அது வரைக்கும் தோணாது. இந்த சாபம் கிடைச்ச பிறகு இந்த கார்த்திகை பெண்கள் சிவபெருமான்கிட்ட கேட்கிறாங்க, பகவானே உங்கள் குழந்தைய நாங்கள் வளர்த்தோம், எங்களுக்கு பெரிய பேர் கிடைச்சது, அந்த குழந்தையை ஞானத்தோடு வளர்த்தோம், வீரத்தோடு வளர்த்தோம், பாலூட்டி சீராட்டி வளர்த்தோம், எல்லாம் நாங்கள் பண்ணினோம். ஆனால் இந்த சமயத்தில் நாங்கள் கவனக்குறைவாக இருந்தது உண்மைதான். என்னமோ காரணத்தினால கவனக்குறைவு எங்களுக்கு ஏற்பட்டு விட்டது, எங்களை மன்னிக்கணும், இந்த சாபத்திலிருந்து எங்களுக்கு விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கதை திருவிளையாடற் புராணத்தில் உண்டு. இந்த கதை என்ன காரணத்தினால இந்த கதை சேர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, எந்த ஒரு காலத்திலும் சக்தியை மதிக்க வேண்டும். இந்த கார்த்திகை பெண்கள் இந்த உபதேசம் கிடைக்கிற போது அம்பாளையே மதிக்கவில்லையாம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தேவியையே மதிக்கவில்லை. தேவியை என்றென்றும் மதிக்கணும், பராசக்தியை மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதை என்று சொல்லப்படுகிறது. சாக்த உபாசகர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அம்பாளை வணங்கக்கூடியவர்களை சாக்த உபாசகர்கள்னு சொல்லுவோம். இந்த அம்பாளுங்கிறது பிரதானம். சக்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. சக்தி தான் நமக்கு பிரதானம். அதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த சாபம் எல்லாமே. இப்போ கேட்குறாங்க, எங்களுக்கு சாப விமோச்சனம் வேணும், நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம், நாங்கள் உணர்ந்துட்டோம் எங்கள் தவற அப்படின்னு சொல்கிற போது சிவபெருமான் சொல்கிறார், ஆயிரம் வருடங்கள் கழித்து நான் வருவேன். நினச்சி பாருங்க, ஆயிரம் வருஷம், ஆயிரம் வருஷம் கழித்து நான் வருவேன். வரும்போது இந்த பட்டமங்கை ஊருக்கு வந்து உங்களுக்கு சாப விமோச்சனம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற. அடுத்த கணம் அந்த ஊருக்கு போய் பாறை ஆயிட்டாங்க. சிவபெருமானுடைய சாபம், பாறை ஆயிட்டாங்க. பட்டமங்கைன்னு பேர். இன்னைக்கு அந்த ஒருவர் பட்டமங்கலம்னு பேர், பட்டமங்கலம்னு பேர். இந்த ஊரில் ஆயிரம் வருஷம் கழித்து சிவபெருமான் கைலாயத்திலிருந்து மதுரைக்கு செல்கிறார். எதுக்கு? மீனாட்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்து கொண்டிருக்கிறார் பகவான். அப்படி வருகிற போது இந்த ஊர் வழியாக செல்கிறார், பட்டமங்கை ஊர் வழியாக செல்கிறார். இன்னைக்கு பட்டமங்கலம்னு சொன்னேன். அப்படி போகிற போது இந்த சாப விமோச்சனம் கொடுக்கணும் இல்லையா? ஆயிரம் வருஷம் ஆகியாச்சு இல்லையா? இந்த கார்த்திகை பெண்களுக்கு சாபம் விலக்கணும், சாப விமோச்சனம் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த பகவான் இந்த இடத்திற்கு வருகிறார். எப்படி வருகிறார்? தட்சிணாமூர்த்தி சொரூபமாக வருகிறார்.
ஒரு ஞானத்தை தரக்கூடியவர், ஒரு குருவாகப்பட்டவர் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம். நம்ம சிவன் கோவில்களில் பார்த்துருக்கோம், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். தட்சிணாமூர்த்தி, தட்சிணம்னா தெற்கு, மூர்த்தினா தலைவன், தட்சிணாமூர்த்தினா தென்முக தலைவன், தென்முக கடவுள்னு அர்த்தம். அவர் என்ன பண்றார்? இந்த ஊருக்கு வரார், தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்தில் வரார், இவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த பாறைக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கிறார். ஆறு பெண்கள் வருகிறார்கள். ஆயிரம் வருடங்கள் கழித்து அந்த கார்த்திகை பெண்கள் தங்களுடைய பழைய உருவத்தை அடைகிறார்கள். இன்னைக்கும் பட்டமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி தான் விசேஷம். இங்கே இருக்கிற சிவன் கோவிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், எங்கே பட்டமங்கலம் திருப்பத்தூருக்கு பக்கத்தில், சிவகங்கை மாவட்டத்தில், காரைக்குடியெலாம் பக்கத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் சிவன் கோவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளக்கூடிய திருத்தலம், அவங்க பேரில் தான் கோவிலே இருக்குன்னாலுமே இங்கே யார் விசேஷம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி விசேஷம். இந்த திருத்தலத்தில் அவர் தான் விசேஷம், அவர் தான் பிரதான சந்நிதி கொண்டிருக்கிறார். ஆலமரத்தின் அடியில் இருக்கார், இந்த இடத்துல காட்சி கொடுக்கிறார். இங்கே அவர் தான் இந்த இடத்துல உட்கார்ந்து இவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து ஒரு சாப விமோச்சனம் கொடுத்த பிறகு அந்த ஆறு பேர்கிட்ட சொல்கிறாராம், உங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்துட்டேன், நீங்கள் மீண்டும் நட்சத்திர மண்டலத்தில் கார்த்திகை நட்சத்திரமாக ஜொலியுங்கள், உங்களுக்கு இனிமே அஷ்டமா சித்தி தேவையில்லை சொல்றார். உங்களுக்கு அஷ்டமா சித்தி இனிமே தேவைப்படாது, இனிமே அந்த சித்தியே உங்களுக்கு தேவையில்லை, அதனால் நீங்கள் நட்சத்திர மண்டலத்துக்கு போங்க, உங்களுடைய பணியை நீங்கள் தொடருங்க அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். அதாவது குருஸ்தானத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி இந்த கார்த்திகை பெண்களுக்கு சொல்லுகிறார். அதன் பிறகு கார்த்திகை பெண்கள் இதை ஏற்றுக்கொண்டு மேலுலகத்திற்கு செல்கிறார்கள். இந்த பட்டமங்கலம் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வேறு எங்குமே கார்த்திகை பெண்களுக்கு திருச்சன்னதியை பார்க்க முடியாது. நீங்கள் முருகனுடைய அவதாரம்னு எடுத்தீங்கன்னா எந்த புஸ்தகமாக இருந்தாலும் எந்த ஒரு பேச்சாக இருந்தாலும் கார்த்திகை பெண்கள் இல்லாமல் இருக்காது. யாரா இந்த கார்த்திகை பெண்கள், யாரா இந்த கார்த்திகை பெண்கள் நமக்கு சந்தேகம் வரும். இந்த ஆறு பேரும் நட்சத்திர மண்டலத்தில் இன்றைக்கும் ஜொலித்து கொண்டிருக்கிறார்கள் கார்த்திகை நட்சத்திரமாக. இருபத்தேழு நட்சத்திரத்தில் கார்த்திகை நட்சத்திரங்கிறது ஒன்று, ரைட்டு. அந்த பட்டமங்கலம் திருத்தலத்தில் நீங்கள் கார்த்திகை பெண்கள் சந்நிதியை பார்க்கலாம். பொதுவாக இந்த கார்த்திகை பெண்களுக்கு திருமணம் ஆகலை. இவர்கள் கன்னிகள், சப்த கன்னிகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரு திருமணம் ஆகாதவரை கன்னி அப்படின்னு சொல்லுவோம், கன்னி கழியாமல் இருக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை நம்ம கன்னியர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆறு பெண்களும் கன்னியர்களாக காணப்பட்டார்கள். அதாவது திருமணம் நடக்கலை.
இவங்க கார்த்திகை நட்சத்திரம். அடுத்து ஒரு விஷயம், நாரதர் தொடர்பானது சித்த கிரந்தத்தில் மட்டும்தான் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. சித்த கிரந்தம்னு பேர். வேறு எங்கேயுமே இந்த தகவல் அதிகமே கிடையாது. இந்த ஆறு பேரும் திருமணம் ஆகாமல் இருக்கிறார்கள். எங்க நட்சத்திர மண்டலத்தில் ஒரு திருமணம் ஆகாமல் ஒரு பெண் இருக்காங்கன்னா ஒரு வீட்டில் இன்றைக்கி என்ன சொல்லுவாங்க? ஏம்மா கல்யாணத்தை பண்ணிக்கோமா, ரொம்ப வருஷம் ஆச்சுமா, ஒரு கல்யாணத்தை நீ பண்ணினா தான் நாங்கள்லாம் நிம்மதியாக இருப்போம்மா, உனக்கு அடுத்து ஒரு குழந்தைலாம் பிறக்கும்மா, நீ குடும்பத்தில் இருக்கணும், இல்லறத்தில் இருக்கணும். இன்றைக்கி சொல்கிறோம், நம்ம வீட்டில் சொல்கிறோம் இல்லையா? ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு போகுது, முப்பது வயசு போகுதுன்னா நம்ம சொல்கிறோம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறோம். இந்த ஆறு பேர் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்காங்க நட்சத்திர மண்டலத்தில். கார்த்திகா லோகம்னு பேர். அவங்க இருக்கிற லோகத்துக்கு பேர் கார்த்திகா லோகம். எப்படி சிவன் இருக்கிற இடத்த கைலாயம்னு சொல்கிறோமோ, சிவலோகம்னு சொல்கிறோமோ, பெருமாள் இருக்கிற இடத்த வைகுந்தம் விஷ்ணு லோகம்னு சொல்கிறோமோ, பிரம்மன் இருக்கக்கூடிய லோகத்தை பிரம்மலோகம்னு சொல்கிறோமோ, இந்த கார்த்திகை பெண்கள் இருக்கக்கூடிய லோகம் கார்த்திகா லோகம்னு பேர். அந்த லோகத்தில் தான் இவங்க ஆறு பேர் இருப்பாங்க. இவங்க ஆறு பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கு. இவர்களுக்கு கல்யாணம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுகிறார் நாரத மகரிஷி. ஏன் கார்த்திகை பெண்களுக்கு கல்யாணம் பண்ணணும்? ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இதனுடைய தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.